புள்ள மகள்
என்னப்பா கூப்பிட்டு?
பாமல், இந்த மாமாக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுமான்.
என்ன ஆனா இவருக்கு நான் போற வேற இடம் வேணாம். பாட்டு படிக்கணும் எங்க உரைக்கிறான் பேர் தான் வகுப்பு முடிஞ்சு வரேன் பாட்டு பிறகு
இந்த பாட்டை கேட்டா நீ வீட்டை சுத்தி ஓடுவ மச்சான், வீட்டை சுத்தி சுத்தி ஓடுவேன்.
வீட்டை சுத்தி ஓடுறதா?
கேளுங்களே. மோனிகா மோனிகா மோனிகா,
நீங்க அது மோக்காந்தவளை கத்துற மாதிரி மாணிக்காம நல்ல
நல்லா படிப்பான் மச்சான், நல்லா படிப்பான்.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே. மோனிகா பெல்லூஜி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தளிக்கு சுனாமியா உண்டாச்சு.
இன்றைக்கு வீட்டை விட்டு போயும் இல்லை, ஒரு இடத்தையும் போகல, ஒன்றும் செய்யல, வெட்டி அலுப்பா அடிக்கிறாப்பா. என்ன இன்றைக்கு என்ன மூட் சரியில்லாம இருக்கே நமக்கு. நேராம் தெரியாம இருக்கேன். வெளியாலையும் போயிடா, மழையும் பெய்யுது, அதுவும் பெய்யுது, இதுவும் பெய்யுது. இந்த நின்ற புள்ள குட்டிகளையும் காணல இஞ்சால பக்கம் எங்க போய் தொலைஞ்சுது ஏரியா. சரியா அலுப்பா அடிக்கிறாப்பா. அலுப்பா அடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஒன்று செஞ்சுக்கலாம். வீட்டுலையும் நின்றதுகள் அங்க இங்க வாங்கிட்டு போயிட்டு எங்க பக்கத்து வீட்டுல போய் என்னென்ன கதைச்சிட்டு நின்றுட்டு வர போகுதுகளோ இல்லையா? வாடாப்பா, வா வா வா. எப்படி என்னடா அங்க எங்க வந்த நீ?
என்ன மச்சான் பேசினில் இருக்கிற மாதிரி கிடக்கு, முகமெல்லாம் ஒரு பாட்ட மாதிரி.
இன்றைக்கு வெளியால ஒரு இடத்தையும் போகல, அங்க இங்க அலுப்பா அடிக்கு, பெரிய அலுப்பா அடிக்கு மச்சான்.
ம்
ஆரோட வந்த நீ?
நான் புள்ள வந்து நான் புள்ள நிக்கால் வெளியில.
உள்ள நிக்காதா?
ஓ மகளை அப்படியே கிளாஸுக்கு போனேன், ஒரு கிளாஸுக்கு போனேன், ஏத்திட்டு வந்தேன், உன்னை பார்த்துட்டு போகணும் வந்து வெளியில மழை மூசா பாவம் இருக்கு ஒரு போக மாட்டேன்.
அவளையும் வெளியே நிக்காது. அதுதான் ஒரு இடத்தையும் போகல, இன்றைக்கு வீடியோவும் போடல. என்னடா செய்கிற, என்ன வீடியோடா போடலாம்னு யோசிச்சு திரிக்க மச்சான்.
ஓ புள்ள நல்லா பாட்டு படிப்பான் மச்சான்.
பாட்டு படிப்பானா?
ஓ அவள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் எல்லாம் படிச்சேன்னு சொல்ல வரல.
நான் நினைச்சேன் படிச்சேன்னு சொன்ன தெரியாது.
பாட்டை கேட்டு பாரு மச்சான், அதுக்கு பிறகு உனக்கு தெரியும்.
இந்த இது தேன்பால் ஒழுகுமா மச்சான் படிச்சா?
தேனும் பாலும் ஒழுகும், ஆஹ் முருகனும் வருவாரு, தெய்வானையும் வருவாங்க, வள்ளியும் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க.
ஆஹ் ஆஹ் இல்ல அப்ப அந்த கோயில்கள் அந்த கந்தேஸ்வரம் பாட்டுகள் படிக்கவள்.
அந்த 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 விரத நேரம் எல்லாம் பாட்டு படிச்சிருக்காள்.
ஆஹ்
திருக்கோயில்ல போய் சிவாண்ட அமைப்பில் ஒரு பாட்டு படிச்சிருக்காள்.
ஆஹ்
உங்களோட அகரம் கலைக்கழகத்திலே நிறைய பாட்டு படிச்சிருக்காள்.
ஆஹ் அந்த பிள்ளையாரா? அது உண்ட பிள்ளையாரா? அது எனக்கு தெரியாம போயிட்டேரா அவ்வளவு காலம்.
நம்மட மகள் தான். ஒரு ஒருவருக்கும் தெரியாதாப்பா, இப்ப ஆனா எல்லாருக்கும் தெரியுமாமன்னு சொல்லி எல்லாரும் கோட் பண்றாங்க.
ஆஹ்
பிறகுதான் நான் சொன்ன மச்சான் துஷ்யந்தன் இருக்காரு, அவரை பேருக்கா சந்திச்சு பிள்ளைகிற பாட்டு உண்டு இதுல நம்ம அகரம் கலைக்கழகத்துல போடுவோம் மட்டும் சோதிச்சிருக்கேன், கதைச்சிட்டு போக மாட்டோம்.
ஓடு வந்து வந்த நீ என்ன? சரி சரி, அந்த கூட கதைக்காம நீ உண்ட கதையை கேட்க ஜனம் பெறல.
ம்
நம்மள மருமகளை கூப்பிடு இருக்கா வெளியில நின்றாரு கூப்பிடு.
புள்ள மகள்
என்னப்பா கூப்பிட்டு?
பாமல், இந்த மாமாக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுமாள்.
என்ன ஆமா சரி, நான் போற வேற இடம் வேணாம். பாட்டு படிக்கணும், எங்க உரைக்கிறான் பேர். தான் வகுப்பு முடிஞ்சு வரேன், பாட்டு பிறகு.
மாமாள் வா வா, மாமாக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுமாள்.
ஏனடா மகள்?
ஓ மச்சான், இதான் நம்மளோட மகள்.
யோ, என்ன மாதிரி வளர்ந்துட்டாள் அவள், பெரிய உள்ளா போயிட்டாள்.
ஓ மச்சான், பெரிய உள்ள ஒன்பதாம் ஆண்டு படிக்காது.
ஒன்பதாம் மாட்டா.
ஒன்பதாம் ஆண்டு ரிஷார்த்த பேர்.
நம்ம இப்ப என்ன கிட்ட பாட்டு ஒன்று படிச்சு காட்டி இவளை நம்ம சரிகமா பார்க்கலாம் அனுப்பி எடுத்தே ஆகணும்.
ஓ கட்டாயம் மச்சான், உண்ட ஆசீர்வாதம் நமக்கு தேவை மச்சான்.
ஆஹ் கூப்பிடு கூப்பிடு, இங்க வா மருமகள், வா வா
பாமாள் பாமாள் இது பாமாள் இனிமாள் இது இந்த பேக்கை கலட்டி வச்சு போட்டு மாமாக்கு ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுமாள்.
வா மருமகள் வா, வந்துடி. சூப்பரா படிப்பாராடா.
ஆஹ்
ஓமா நல்லா படிப்பாள் உள்ள, நல்லா படிப்பாள் மச்சான்.
அந்த படிச்சு காட்டி உள்ள வாப்பா, உன்னை பாட்டை கேட்கறதுக்கு நான் ஓட ஓடி வந்திருக்கேன்.
உள்ள படி படிப்பாள் மச்சான், நல்லா படிப்பாள் மச்சான்.
படிப்பானா? ஆ
இந்த பாட்டை கேட்டா நீ வீட்டை சுத்தி ஓடுவாய் மச்சான், வீட்டை சுத்தி சுத்தி ஓடுவாய்.
வீட்டை சுத்தி ஓடுவேனா? ஆ ஆ
கேளுங்களே. மோனிகா மோனிகா மோனிகா.
இல்லை, அது மோக்காந்தவளை கத்துற மாதிரி மாணிக்கா மாணிக்கா நல்லா படிப்ப.
நல்லா படிப்பாள் மச்சான், உள்ள நல்லா படிப்பாள்.
இவன்
உள்ள சரி என்ன படிப்பாள் மச்சான், உள்ள
மோக்காந்தவளை கத்துற மாதிரி மோனிகா மோனிகான்றாள்.
படிப்பாள், நல்லா படிப்பாள், நல்லா படிப்பாள், நல்லா படிப்பாள், நல்லா படிப்பாள், படிப்பாள்.
ஆ நல்லா படிப்பார், நல்லா அப்பனும் பிள்ளையும் போல இருக்கு. ஆ
மகள் அவரி நான் கொஞ்சம் படிவா படிச்சு காட்டு மகள். மாமா யூடியூப்ல எல்லாம் போடுவார் மகள், நம்ம நல்ல வியூஸ் எல்லாம் வரும், நீ யோசிக்காத, நீ நல்லா படி.
ஆ படிச்சு காட்டு வழியா படியா நான்.
சரி மாமா.
ஆ
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண்ணெந்தன் மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். அரரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. ஆராரிராரோ நான் இங்கே பாட தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து. அலைகடலின் நடுவே அலைந்திடவா தனியே, படகெனவே உனையே பார்த்தேன் கண்ணே, புதை மணலில் விழுந்தேன் புதைந்திடவே இருந்தேன், குறுநகையை எறிந்தே மீட்டாய் என்னை. விண்ணோடும் மண்ணோடும் வாழும் பெருமூஞ்சல் மனதோரம், கண்பட்டு நூல் விட்டு போகும் என ஏதோ பயம் கூட்டும் மயிலொன்றை பார்க்கிறேன், மழையாகி ஆடினேன். இந்த உற்சாகம் போதும் சாக தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நீ தூங்கும் போது முன்னெற்றின் மீது முத்தங்கள் வைக்கணும், போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும். ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ. மோனிகா பெல்லூஜி இறங்கி வந்தாச்சு, கடலே கொந்தாளிக்கும் சுனாமியா உண்டாச்சு. மோனிகா பெல்லூஜி எத்திட்டா எனர்ஜி, தலைய சுத்த வைக்கும் சூறாவளி பொண்ணாச்சு. பட்டுன்னு பார்த்தாலே பல்சே பாடி கொடுவா மீனெல்லாம் கூத்தாடுமே. இரவ கலராக்கும் ஜிலேபி லேடி, சால்ட்டு நான் தொட்டா ஸ்வீட் ஆகுமே. Monica, my dear Monica, love you Monica, baby ma Monica, kichi kichi ma susi kichi ma. Monica, love you Monica, baby ma Monica, kichi kichi ma pati kichi ma.